Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன பேச போகிறேன்? ஏன் நாளைக்கு மேட்ச் இருக்குல்ல, தமிழ் தலைவாஸ் வர்சஸ் குஜராத் ஜெயண்டியா, நாளைக்கு ரெண்டாவது மேட்ச் ஒம்பது மணிக்கு. அதை பற்றின ப்ரிவியூ, முன்னோட்டம், என்ன நடக்கணும், என்ன நடக்கலாம். ரைட், ஆல்ரெடி நேற்று நாங்கள் ஸ்டாட்ஸ் போட்டோம், புள்ளி விவரம், அவங்களோட ரெக்கார்ட்ஸ் எல்லாம். ரைட், இப்போ நாளைக்கு மேட்சுக்கு என்ன பண்ணால் ஜெயிக்கலாம் அப்படின்னு என்னோடய ஒப்பீனியன் தரேன். எப்போதும் போடுறது தான் ப்ரிவியூ. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். Very important match. Tamil Thalaivas win or go home. Yes, தோத்துட்டிங்கன்னா அவ்வளோதான், மூட்டை கட்ட வேண்டியதான். பாக்கி நாலு மேட்ச் வந்து ப்ரைட் அண்ட் ப்ரெஸ்டீஜ், அதுக்காக தான் விளையாடணும். ஸோ போன மேட்ச்சில் இஷ்டத்துக்கு சப்ஸ்டியூட் மாற்றிட்டே இருந்தார். ஸோ அது மாதிரிலாம் எதுவும் பண்ணக்கூடாது நாளைக்கு. அப்படி பண்ணாருன்னா நாளைக்கு சப்போஸ் தோத்துட்டா நாளானிலேருந்து எல்லாமே சப்ஸ்டியூட் தான் விளையாடணும். அந்த மாதிரி நிலைமைக்கு போயிடுவோம். ரிஜெக்டடாக தான் சொல்கிறேன் நான். நல்லா பர்ஃபார்ம் பண்ண பண்ணிட்டு இருந்தாங்க, நாலு மேட்ச் லைனாக ஜெயிச்சாங்க, லீடு எடுத்துகிட்டு போய் திருப்பி தோக்குறாங்கன்னா கண்ணா அப்படின்னு சப்ஸ்டிடியூட்டு. மோஹித்தே மூணு ரைடு எடுக்கிற மாதிரி நிலமை வந்துச்சுன்னா பாருங்கள், இப்போ எங்கே calculation went wrong. Substitute why fix it when it is not broken. இன்னும் எப்போதும் சொல்கிறதா அது அது மாற்றிருக்கவே கூடாது அவங்க சப்ஸ்டிடியூட்லாம், அன்லெஸ் இன்ஜுரி. இப்போ இன்ஜுரி ஆச்சுன்னா வேறு விஷயம். போன மேட்ச் சொல்கிறேன் ஜெய்ப்பூருக்கு, அதோட ரிஃப்ளெக்ஷன் தான் இப்போ வந்து டைட்டு சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டோம். அந்த மேட்ச் ஜெயிச்சிருந்தான்னு வச்சுக்க, அட்லீஸ்ட் டையானு பண்ணியிருந்தானே கான்ஃபிடன்ஸ் இன்னும் ஹையாக இருந்திருக்கும். எனிவே, இப்போ வந்து ரெண்டு டீம் அவுட் அண்ட் ரைட்டாக வெளில போயிடுச்சு. யூபி தான் தெலுங்கு டைட்டன்ஸ் தே கான் வின். எல்லா மேட்ச் ஜெயிச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது. தமிழ் தலைவாஸ் நாளைக்கு தோத்தாங்கன்னா அவங்களும் அந்த லிஸ்ட்டில் சேர்ந்துருவாங்க, அவ்வளோதான். So at least keep the hope alive until the last match. உங்களால் முடியாது, ஏன் முடியாது? நரேந்திர அஜிங்க்யா பவார் ரெண்டு பேரும் சேர்ந்து சூப்பர் டென் எடுங்க. ஏற்கனவே எடுத்தவங்க தானே. முன் நேற்று கூட பெங்கால் வாரியர்ஸ் மகேந்திர இவர் மணிந்தர் சிங் இன்னொருத்தர் எடுத்தாங்க பத்து பத்து பாயிண்ட்டு. கண்டிப்பாக முடியும். அதுக்கு உங்கள் மேட்டில் இருக்கணும், சப்ஸ்டியூட் பண்ணக்கூடாது. அண்ட் அட்லீஸ்ட் நாற்பது பாயிண்டாக நாளைக்கு எடுத்தால் தான் நீங்கள் பசல் டீம் அடிக்க முடியும். அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூலாம் எடுத்தாலாம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. You need forty points. Raider தான் கொண்டு வர முடியும். நல்ல ரைடர், பர்ஃபெக்ட் ரைடரு, ரிவைவ்லாம் பண்ணுங்கள். பவன் ஷெராவத்தானும் பாவம் அவருக்கு ஒரு வருத்து, அவருக்கு என்ன ஒரு பெரிய பிரச்சனை, ரிவைவ் பண்ண ஆள் இல்லைங்க. இங்கேயான நரேந்திர அவுட் ஆனால் அஜிங்க்யா பவார் ரிவைவ் பண்ணலாம். அஜிங்க்யா பவார் அவுட் ஆனால் நரேந்திர ரிவைவ் பண்ணுறதுக்கு பாயிண்ட் எடுக்கலாம், இல்லை இமான்ஷு எடுக்கலாம். ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது அவங்களுக்கு. பா பவன் மட்டும்தான் ஆல் அவுட் ஆனால் தான் உள்ளே வருவார். ஸோ நம்மக்கிட்ட இவ்வளோ ரிசோர்ஸஸ் இருக்கும்போது we have to play really well. Jaipur qualify ஆயிட்டாங்க, உங்களுக்கு தெரியும். ஆல்மோஸ்ட் புனேரி பல்தான், டெல்லி அண்ட் ஹரியானா நாலு பேர் குவாலிஃபைடு தான். ஏன்னா எல்லாம் அறுபத்தெட்டு அறுபது ஐம்பத்தஞ்சு பாயிண்ட் போயிட்டாங்க. இன்னும் அஞ்சு மேட்சஸ் இருக்குது, அந்த நாலு விட்டுருவோம். ஃபிஃப்த் அண்ட் சிக்ஸ்த் ஸ்பாட்டு காலியாக இருக்குது. காலியாக இருக்குன்னு சொல்ல முடியாது. அண்ட் அதில் வந்து ஆ ஆறு கண்டெண்டர். ஆமாம், இந்த ரெண்டு ஸ்பாட்டுக்கு ஆறு பேர் ஃபிஃப்த் அண்ட் சிக்ஸ்த் பொசிஷனுக்கு. லைனாகவே சொல்கிறேன். பாட்னா பைரேட்ஸ், அவங்க பாட்னா pirates, Gujarat, Bengal warrior, Bangalore bulls and Tamil Thalaivas. இதில் பாட்னா மட்டும்தான் ஒரு மேட்ச் எக்ஸ்ட்ரா வேறு விளையாடிருக்காங்க, பதினெட்டு மேட்ச்சு. நம்மளாம் பதினேழு தான் விளையாடிருக்கோம். யார் எத்தனை மேட்ச் விளையாண்டா, யார் எத்தனை ரைடு எடுத்தா, யார் orange band, green band, purple cap எல்லாத்தையும் மறந்துடுங்க. மறந்துட்டு பர்ஃபார்மன்ஸ் மேட்டர்ஸ்.
அஞ்சு மேட்ச் ஜெயிங்க, குவாலிஃபை ஆகிடும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா யூ மும்பா இன்னும் பதினாறு மேட்ச், அவங்களுக்கு நம்மளோட இன்னும் ஒரு மேட்ச் கம்மியாக விளையாடிருக்காங்க யூ மும்பா. ஸோ நான் இப்போ இந்த ஆறு பேரில் யாராவது ரெண்டு பேர் தான் வர போகிறாங்க. Will see how the performance is. And coach மோட்டிவேஷனாக பேசுங்க. அண்ட் ஜஸ்ட் சப்ஸ்டியூட்டை மாற்றிட்டு இருக்க வேண்டாம். ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் ரொம்ப முக்கியம். அண்ட் அண்டர் ப்ரெஷரில் வந்துடாதீங்க. பாயிண்ட் அவங்க லீட் எடுத்தாங்கன்னா அங்கே தான் நிறைய நேரம் வேறு போட்டிருந்தாங்க, சார் நம்ம லீடில் இருக்கிற வரைக்கும் பர்ஃபார்ம் நல்லா பண்ணுறாங்க, the moment எதிர் டீம் அஞ்சு பாயிண்ட் லீடு வந்துச்சுன்னா ப்ரெஷரில் வந்துடுறாங்க, என்ன பண்ணுன்னு தெரியல, பேனிக் ஆயிடுறாங்க. அது உண்மைதான். போன மேட்ச்சு ஜெய்ப்பூருக்கு எதிராக முப்பதாவது நிமிஷத்தில் ஃபஸ்ட்டு ஆல் அவுட்டு, முப்பத்தாறாவது நிமிஷத்தில் செகண்ட் ஆல் அவுட்டு. ஃபஸ்ட்டு முப்பது நிமிஷம் ஆல் அவுட் ஆகாமல் இருந்தீங்களே, அது எப்படி ஆறாவது நிமிஷம் திரும்பி ஆல் அவுட் ஆனீங்க? இல்லை யோசிக்கணும். ஏன்னா குஜராத் கூட இப்போ ஹரியானாட்ட தோத்துட்டு தான் வராங்க. அவங்களும் மொரல் டவுனாக தான் இருக்கும், தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டின்னு. பட் ஏன்னா they have ரெண்டு ஆல்ரவுண்டர் இருக்காங்க. நபி பக்ஷ் இருக்காரு, அவங்ககிட்ட பாலாஜின்னு ஒருத்தர் இருக்காரு. Both are very good. அவங்க டிஃபென்ஸ் ரொம்ப சாலிட். நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஃபசல் அட்டாச்சாரி அவர் ஒரு நேற்று ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சொன்னார், நான் வெறும் உள்ள நின்று கேப்டன்சி பண்ண பத்தாது, இனிமேல் நான் பாயிண்ட்ஸ் எடுக்கணும், நான் டிஃபெண்ட் பண்ண போகிறேன். நான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் பாயிண்ட் ஏன் கம்மியாக இருக்குன்னா மோஸ்ட்லி லீட் பண்ணுறதுக்காக மேட் உள்ளே இருப்பார். இப்போ பசங்களுக்கு சொல்லி சொல்லி அனுப்பணுன்னு. இப்போ I'm end of the இது வந்துச்சு tournament, I to get points for the டீம்ட்டார். So அவர் இருந்து தப்பிச்சு தப்பிக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. சோம்பேர், அப்புறம் தீபக் சிங் எல்லாமே வெரி குட். ஏன்னா சூப்பர் டேக்கில் அவுட் ஆகிடாதீங்க. எது நமக்கு வர ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாதீங்க சூப்பர் டேக்கில். அது சாகர் இருக்காரோ, சாஹில் இருக்காரோ, அபிஷேக் இருக்காரோ, மோஹித்தோ, யார் உள்ளே இருக்கீங்களோ டக்குன்னு பிடிச்சிடுங்க. இமான்ஷு விளையாட ஒரு சின்ன மிஸ்டேக் போன மேட்ச்சில் வந்து அவர் அப்படியே டவுன் ஆக்கிடுச்சு. அதனால தான் அந்த அர்ஜுன் ஜெய்ஸ்வால் ஒன் ப்ளஸ் த்ரீ எடுத்துன்னு போனார்ல, போனதுலேயே அப்படி தான் நம்மளோட நரேந்திரக்கு ஒரு பாயிண்ட் வர கொடுக்கல. அவர் சாகுல்குமார் அவுட் பண்ணார், காலால் தொட்டா நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் ஹேப்பன்ஸ். இன்னும் டெசிஷன் முன்ன பின்ன போகிறது தான். பட் நாலு மேட்ச் லைனில் ஜெயிச்சுட்டு தானே வந்தோம். நான் தோத்ததுக்கு காரணம் ஏன் நீ சப்ஸ்டிடியூஷன் இவ்வளோ பண்ணீங்க, அதுதான். மொத்தமே ஏழு பேர் தான் இருக்காங்கன்னு நினச்சிங்களேன், என்ன பண்ணுவீங்க? ஏன்னா சாகரன் சாயல்குள்ளையா அவங்க தான் பார்த்துக்கணும். Corner and defence main main அவங்க தான். லாஸ்ட் மொமெண்ட் வரைக்கும் ஃபைட் பண்ணுங்க. அந்த லீட் எடுத்து பேனிக் ஆகிடாதீங்க. அவங்ககிட்ட சோனு, ராகேஷ், பிரதீக் தையா, ஓஹோன்னு பெரிய ரைடர் அர்ஜுன் தேஷ்வால், பவன் ஷெராவத் மாதிரிலாம் இல்லை, நவீன் இந்த மாதிரிலாம் பர்தீப் வேலையை விடுவான், அவரையும் சேர்த்துப்போம். பட் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மூணு பேரும் டேண்டமாக எடுக்கிறவங்க. ஸோ மூணு ரைடர் இருக்காங்க அவங்ககிட்ட. அவங்ககிட்ட ஜாஸ்தி ப பார்த்து விளையாடணும். சூப்பர் டேக்கில் விட்றாதீங்க. டூ ஆர் டை எப்படி விளையாடணும், யார் எடுக்கணும் நீங்கள் பார்க்கணும். போனஸ் பாயிண்ட் எப்படி கரெக்டாக வைக்கிறோமா, ஒரு கால் முன்னாடி ஒரு கால் பின்னாடி வைக்காமல் அது என்னன்னு கரெக்டான இந்த மெஷர்மெண்ட் இதெல்லாம் கால்குலேஷன் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓடிட்டு இருக்கோம், திடீர்னு ப்ரெஷரில் வந்துடுறாங்க. எதிர் பாயிண்ட் எதிர் டீம் லீடு எடுக்கும்போது தான் அது ஆகவே கூடாது. ரைட் பால்க் லைன்னா என்ன, ஏர்கோடு என்ன, போனஸ் பாயிண்ட் என்ன, இதெல்லாம் கீப் ஒர்க்கிங். நாற்பது நிமிஷம் கேம் தானே, கட கட கடன்னு கோச் ஈஸியாக சொல்லிடுவார், நாற்பது நிமிஷம் கேமில் we cannot come பேக்குன்னு. அதனால் கடகடன்னு நீங்கள் பாயிண்ட் எடுக்கிற வழியை பாருங்கள். முடியும், ஏன் முடியாது? போன சீசன் செமிஃபைனல் விளாண்டோம், இந்த டீம் தானே.
நாக் அவுட்டில் யூபி யோதாவை டை பிரேக்கில் அடிச்சுட்டு செமிஃபைனல் விளாடணும். இப்போ குவாலிஃபை ஆகிறதுக்கு திணறிட்டு இருக்கோம். ஹோம் மேட்ச்சில் ஒன்று ரெண்டு ஜெயிச்சிருந்தாலும் கூட இந்த பிரச்சனை வந்திருக்காது. முடியட்டும், அதுக்கப்புறம் நிறைய பேசலாம் அதை பற்றி. எங்கெங்கே தடுமாறினாங்க, தடம் புரண்டது எல்லாம் நிறையா இருக்குது பேசுகிறதுக்கு. பட் வாழ்த்துக்களை சொல்லுவோம், உங்களால் முடியும் கண்டிப்பாக. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன பண்ணால் ஜெயிக்க முடியும், உங்கள் ஒப்பீனியனை சொல்லுங்கள். Gujarat is not a easy team. Fazal special is very good captain, அதுதான் ஒன்று. And this is it Bastami, Kaburdangi, maybe அவரை கூட நீங்கள் விளையாட வைக்கலாம் ஸ்டார்டிங்கில் இருந்த போன ஐ ஐஃபை வேறு எடுத்துட்டார் டக்குன்னு வந்துட்டு. சரி, டேலண்ட்டை உள்ளே ஒழிச்சு வச்சுருந்தா ஸோ இதெல்லாம் பார்க்கணும். எனிவே அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். ஒரே பத்து பேருக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப். சந்திக்கிறேன். Thank you so much.